ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் காவேரி வந்து காரை சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, ஸ்க்ராட்ச் எங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த பிளேஸ்க்கு விஜய் வராரு. காவேரி வந்து நிறைய ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சுங்கன்னு சொல்கிறாங்க. நான் வரும்போதே நோட் பண்ணேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இதுக்கு சர்வீஸ்க்கு எவ்வளோ ஆகும்னு சொல்லுங்கள், நானே பே பண்ணுறேன்றாங்க. விஜய் வந்து நிறைய அமௌண்ட் சொல்கிறாரு. அதை பார்த்துட்டு காவேரி வந்து பயந்துடுறாங்க. குமரன் கிட்ட வந்து ட்ரெஸ் தைக்க சொல்லி அந்த ஃபேஷன் டிசைனர் கொடுக்குறாரு. எனக்கு ஆக்டிங்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாரு. இது தச்சு வைப்பா, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போயிடுறாரு. குமரன் வந்து வீட்டில் சொல்கிறாங்க, நான் ஆக்டிங்லாம் நல்லா பண்ணுவேன்னு சொல்லிட்டு, எங்க ஆக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குமரன் வந்து ஆக்ட் பண்றாரு. அம்மாச்சி வந்து ஸ்டாப் பண்றாங்க. நடிக்கவா செய்யற நீனு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து அவர் ஆக்ட் பண்ணதுக்காக கமெண்ட்ஸ் கேட்கறாரு. அங்க வந்து எல்லாருமே ஓடி போயிடுறாங்க. அம்மாச்சி வந்து சொல்றாங்க, நாங்க வேலை செய்ய சொல்லுவோம் தானே நீ புக்கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு காவேரி வராங்க. யமுனா கிட்ட வந்து உனக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமாக்கா, கோச்சிங் சென்டர்ல போர்டில் போட்டிருந்தாங்க, நானும் பார்த்தேன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்டே நல்லா ப்ரிப்பேர் பண்ணி தட்டுறோம் தூக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாக்கா, நீ எனக்கு பண்ண ப்ராமிஸை மறந்துடாத அப்படின்னு சொல்றாங்க. கங்கா வந்து என்ன ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரியும் யமுனாவும் சமாளிக்கிறாங்க. காவேரி வந்து சொல்றாங்க, இல்லக்கா அவ பாஸ் ஆயிட்டானா அவ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன்னு சொன்னேன், அதை தான் அவ சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்ல இருந்து ஓடி போயிடுறாங்க. Thank you.